2024வது ஆண்டுல ஒரு 5 ராசிக்காரங்களுக்கு தேக சம்பந்த வாழ்க்கை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது, ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. அந்த 5 ராசிக்காரங்க யார் யாருங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த 5 ராசிக்காரங்களை குறிப்பாக சொல்றதுக்கு காரணம், தேக சம்பந்தம் வச்சுக்கிறதுனாலேயே இவங்களுக்கு எனர்ஜி அதிகமாகும். இந்த காதலும் காமமும் அவங்களுக்கு கிரியா ஊக்கியாக செயல்படும். அவங்களுடைய ஆனந்தத்தை அதிகப்படுத்தி அவங்களுடைய செயல் வேலை வெற்றிக்கு வந்து ரொம்ப உதவி செய்யும். நிறைய ராசி வந்து மர்மங்கள் நிறைந்த ராசி. மர்மங்கள் அப்படின்னா அந்த காதல், ரொமான்ஸ், இந்த விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படுறதுல இதுல எல்லாம் நிறைய மர்மங்கள் இருக்கும். ஒரு ஒரு ஜாதகமும் தனித்தனியா வந்து பார்க்கும் பொழுது நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கும். சில பேருக்கெல்லாம் 2 கல்யாணம் 3 கல்யாணம்னு இருக்கும். சில பேரெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு பிறகுமே நிறைய காதல் பண்ணிட்டே இருப்பாங்கன்னெலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த திருமண பொருத்தம் பார்க்க வர்றவங்க பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டுறாம அந்த நபரினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்தா தான் அவங்களுடைய முழு கேரக்டரையும் சொல்ல முடியும். நிறைய மர்மங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கும். அதனால் அது கவனமாக பார்த்து தெரிஞ்சு நீங்கள் பெண்ணை ஆணை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை பெற்றவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஒன்று, அவங்களோட பேசி பழகி பார்த்து அவங்களோட கேரக்டரை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும். அல்லது நீங்கள் வந்து ஜாதகத்தை தனிப்பட்ட நுட்பமாக கவனித்து பார்க்கணும். 2 ஜாதகத்தையும் பொருத்தம் பார்த்தீங்கன்னா பொருத்தம் இருக்கும். ஆனால் அவங்களுடைய கேரக்டரை நீங்கள் தனியாக பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ இந்த ஆண்டு வந்து எந்தெந்த ராசியெல்லாம் காமத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பாலியல் உணர்வு அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு தேவையானது. உறவுகளில் நெருக்கத்தை உண்டாக்குறதுங்கிறது பாலியல் உறவு தான். பாலியல் உறவு சரியில்லை அப்படின்னு சொன்னால் டைவர்ஸே ஆகும் பாருங்க. எத்தனையோ பேருக்கு வந்து டைவர்ஸ் ஆகிருக்கு. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற அந்த 5 ராசிக்காரங்களுக்கும் இந்த பாலியல் உறவு, அந்த உறவு முடிச்சதுனால ஒரு மகிழ்ச்சி வருது இல்லை, அந்த மகிழ்ச்சி ஒரு எனர்ஜியாக மாறி அது 10 நாளைக்கு அவங்கள பூஸ்டப்பாக வச்சுக்கும். இப்போ குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு 2024ஆம் ஆண்டுங்கிறது ரொம்ப நல்ல ஆண்டு. தைரியத்துக்கும் உற்சாகத்துக்கும் பேர் பெற்றவர்கள் மேசராசிக்காரங்க. எப்பயாவது மன அழுத்தத்துக்குள்ளே போவாங்க, ஆனால் பெரும்பாலும் அவங்க தைரியமும் உற்சாகமாக இருப்பாங்க. ஆர்வப்படுறதுல அவங்க ரொம்ப முன்னோடிகள் எல்லாருக்குமே. சாகசங்கள், அந்த ஒரு சாகச விளையாட்டுகள்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ மேஜிக் ஷோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு பிடிக்கும். காதல் ரொம்ப நெருக்கமாக காதலிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். காதல் அன்பு அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு அணுகுமுறை. அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க, வெளிப்படுத்துவார்கள். ஆற்றல் மிகுந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபர்கள், ஒரு சிறந்த இணையை, ஒரு சிறந்த இணைப்பை தேடக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். இவங்க வந்து இந்த ஆண்டு வந்து பாலியல் தேவை அப்படிங்கிறது பூர்த்தி ஆகும். தன்னுடைய பாலியல் வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க போகிற ஆண்டு 2024. இப்போ பாலியல் அப்படின்னோடனே சில பேர் வந்து பாலியல் அனுபவிக்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு எந்த ஒரு பொருளை தயாரிக்கணும்னாலுமே ஒரு முழுமை வேணும்னா ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப முக்கியம். ஒரு காருக்கு வந்து ஒரு வீலு டயர்லேருந்து காத்தடிக்கிறதுலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே முக்கியம்தான். அதே போல் ஒரு ஆண் பெண் வாழ்க்கை பூர்த்தி ஆகணும் அப்படின்னா மைண்டு டிமாண்டு, பாடி டிமாண்டெல்லாம் இருக்குது. அன்பு பசி, பாசத்துக்கு பசி, அறிவு பசி, உடல் பசி, இப்படி பசியெல்லாம் இருக்குது. அந்தந்த பசிக்கு தனியான தகுதியான தீனி கிடைக்கும் பொழுது அந்த பசி வந்து நிவர்த்தி ஆகும், பசி அடங்கும் பாருங்க. பசி அடங்கிருச்சுன்னா நம்ம மைண்டு ஃப்ரீ ஆயிரும், அடுத்தடுத்த வேலைகளில் நாம் வந்து செயல்பட ஆரம்பிப்போம். அதே போல் பாலியல் அப்படிங்கிறது ஒரு பசி தான். பாலியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் 2024ஆம் ஆண்டுல மேசராசிக்காரங்களுக்கு. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரும்பான்மையான நபர்கள் ஒரு 80% பீப்புளுக்கு வந்து சிற்றின்பத்தில் ஒரு தீவிரமான ஒரு ஆசை அவங்க மனசுக்குள்ள இருக்கும். சிற்றின்பத்தை அனுபவிக்க வேண்டும், நல்ல முறையில் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆழ்ந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்ச்சிகளால் வாலிப எண்ணங்களால் உந்தப்பட்டு விருச்சிக ராசிக்காரர்கள் தன் இணையரோடு ஆழ்ந்த தொடர்பு கொண்டு உடல் நெருக்கமாக இருந்து நல்லபடியாக பாலியல் உணர்வை நல்ல அனுபவம் பண்ண வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு 2024வது ஆண்டு ரொம்ப நல்லாவே இருக்கு. அவங்க அதாவது விருச்சிக ராசிக்காரங்க செழிச்சு வளரணும்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய பாலியல் தேவை பூர்த்தி ஆகணும். காதல் உறவுகளில் உள்ளவர்கள், காம உறவில் உள்ளவர்கள், திருமண உறவில் உள்ளவர்களுக்கு இப்ப நான் சொல்றது அப்படியே பொருந்தி போகும். திருமணமான அத்தனை பேருக்கும் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய 12 வயசு, 13 வயசு அல்லது குழந்தையோ அல்லது ரொம்ப பெரியவங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொல்றது பொருந்தாது. காதல், காமம், அந்த தேக சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வயது, அதற்கான கல்ச்சர் சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும்ல. இந்த சூழ்நிலைக்கு உட்பட்டவர்களுக்கு தான் நான் சொல்றது பொருந்தும். நீங்க அதை தப்பா புரிஞ்சக்கூடாது. இப்போ கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவனையோ ஒரு மாணவியையோ தேக சம்பந்தம் நீங்க வச்சுக்கிருவாங்க அப்படியெல்லாம் சொல்லி அதெல்லாம் நான் சொல்ல வரல. திருமணமானவர்களுக்கு தான் இப்போ நான் சொல்றது எல்லாமே பொருந்தும். காதல் உறவில், காம உறவில், தேக சம்பந்த இன்ப உறவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நான் சொல்றது பொருந்தும். அதுவும் திருமணமாகி உள்ளவர்களுக்கு தான் நான் சொல்றது பொருந்தும். கலாச்சாரத்துக்கு எதிர்ப்பான ஒரு தகவலை நான் சொல்லலை, சரியான தகவலை தான் நான் 100% உங்களுக்கு சொல்றேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பொழுது காதல் உறவும் தன்னுடைய காமமும் நிறைவேறுகிறதோ அதன் பிறகு அவர்கள் செழித்து வளருவார்கள். விருச்சிக ராசி இணையரை திருமணம் செய்திருந்தால் உங்களுடைய இணையர் அப்படின்னா அவங்களுடைய ஆர்வத்தையும் தீவிரத்தன்மையும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு காமத்துல எல்லா இன்பங்களையும் வழங்குங்கள். ஏன்னா இந்த ஆண்டுங்கிறது அவங்க காமத்துல இன்பத்தை அனுபவிப்பதற்கான ஆண்டாக அவங்களுக்கு இருக்கு.
2024 செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, ஏன்னா காமம் அப்படிங்கிற போது அவங்க சிங்கிளாக தனியாக செலிப்ரேட் பண்ண முடியாது, தன்னுடைய இணையர் தான் அந்த இன்பத்தை வழங்க வேண்டும். அப்போ இந்த ராசியோடு தொடர்பு இருக்கக்கூடிய இணையருக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் சேர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த வசியத்தன்மை கொண்ட ஆளுமை கொண்டவர்கள். மற்றவங்களுக்கு அடிக்கடி கட்டளையும் கொடுக்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். இயற்கையாகவே ரொமான்ஸ் பண்றதுக்குன்னே பிறந்த ராசி சிம்ம ராசி. நல்ல ரொமான்ஸ் வரும். அப்படி ரொமான்ஸ் உங்க குடும்பத்துல சிம்மராசியை கல்யாணம் பண்ணவங்க யாருக்காவது ரொமான்ஸ் வரலன்னா அவங்க மனசை ஏதாவது காயப்படுத்திருக்கிறீங்க, அல்லது அவங்கள ஆளுமை பண்ண ஏதாவது முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதனால அவங்கள்ட்ட இருந்து ரொமான்ஸ் வந்து கட்டாயிருக்கும். இல்லைன்னா சிம்மராசியை ஃப்ரீயாக விட்டீங்கன்னா போதும், அப்படி ரொமான்ஸ் பண்ணுவாங்க. ஆடம்பரமாக அவங்களால வாழ முடியும், பிரம்மாண்ட பரிசுகளை கொடுக்க முடியும். எல்லாம் ரொம்ப தன்னுடைய விருப்பங்களை ரொம்ப எளிமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. பாருங்க, 2024வது ஆண்டுல மிக மிக முக்கியமாக காமத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்கிற ராசி சிம்மராசி. அவர் வந்து இவருடைய லைஃப்ல, அதாவது சிம்மராசிக்காரர் தன்னுடைய லைஃப்ல யாருமே அனுபவம் பண்ணாத வித்தியாசமான விசித்திரமான ரொமான்ஸ் காட்சிகள்லாம் தன் வாழ்க்கையில இடம்பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். வித்தியாசமா லவ் பண்ணணும், வித்தியாசமா எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதே மாதிரி காம உறவுல ஈடுபடும் போதும் change the positions, change the place, எல்லாமே மாறி மாறி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். சிம்மராசிக்காரர் வந்து ஒரு சிறந்த காமத்தை அனுபவிக்க 2024வது ஆண்டிலே நினைப்பார். அவருக்கு சிறந்த காம இன்பத்தை அவருடைய இணையர் தர வேண்டும். பாலியல் வாழ்க்கை அப்படிங்கிறது 2024 நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பாக இருக்க போறது சிம்மராசிக்கு தான். நான் 5 ராசி சொல்றேன்னு சொன்னேன், 5ல ஸ்பெஷல் வந்து சிம்மராசி தான். இப்போ இதுல இருக்கிறதுல ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. என்னன்னா, இப்போ இந்த ராசிக்கு எல்லாமே, நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிற ராசிக்கு எல்லாமே அவங்களுடைய இணையர் வந்து சரியான இணையரை அமைஞ்சிருந்தா தான் இந்த 2024 அவங்களுக்கு பாலியல்ல சக்சஸ்ஃபுல்லான ஆண்டா ஆகும். தப்பான இணையராக, ஜாதகத்துக்கு எதிர்ப்பு உடையவராக, அவங்க வந்து காம எண்ணங்கள்ல நீச்சம் உடையவராக, அல்லது தொழில் நஷ்டம் உடையவராக, மன கஷ்டம் உடையவராக, இப்படியெல்லாம் ஏதாவது இருந்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனையாக போகும். அப்போ அது அனுபவம் பண்ண முடியாது காமம். ஏன்னா இந்த ஆண்டு காம அனுபவம் பண்றதுக்கு ரொம்ப அருமையான ஆண்டு இந்த ஆண்டு. அப்போ சரியான இணையரை இணைச்சிருக்கணும். அல்லது இந்த வீடியோ எதுக்கு உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா, ஏற்கனவே திருமணம் ஆனவர்களையும் தாண்டி புதியதாக திருமணம் ஆக போகிறவர்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் சொல்ற ராசி எல்லாமே ஆன்மீகத்திலையும் காமத்திலையும் ரெண்டுலையுமே, அன்பிலையும் காமத்திலையும், காதல் காமம் எல்லாத்துலேயுமே ரொம்ப உத்வேகமா இருக்கக்கூடிய ராசிகள். காமம்னா காம பித்தர்கள்னு சொல்ல வரல, நீங்க சொல்றதெல்லாம் தவறா புரிஞ்சுக்க கூடாது. காமத்தை அனுபவிக்க இந்த ஆண்டு இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு. உங்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் அதுக்கு ஆசைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய இணையர் இருந்துக்கங்கன்னு சொல்றதுக்கான விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான் இது. அவங்கெல்லாம் காம பிசாசு, காமத்துக்கு ஆசைப்படுறவங்க, காமம்னே அலையிறவங்க, அப்படியெல்லாம் நான் சொல்லவே வரல. எதையுமே தவறா புரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா இப்போ ரிஷபராசி பெண்ணோ ரிஷபராசி ஆணோ நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அல்லது திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா சிற்றின்பத்திலையும் அவங்களுக்கு ஆர்வம் உண்டு, பேரின்பத்திலையும் அவங்களுக்கு ஆர்வம் உண்டு. 40 வயசுக்கு மேலே பேரின்ப ஆர்வம் பிறக்கும். அதாவது கடவுள், தேசம், தெய்வீகம், பக்தி, அரசியல், சேவை அப்படி போகும் 40 வயசுக்கு மேலே. 40 வயசு வரைக்கும் அந்த சிற்றின்பத்தில் ஆர்வம் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு 2024ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கு. உடல் இன்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் இந்த ஆண்டு மட்டும். அப்போ 2024வது ஆண்டுல அழகுக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பாராட்டுனீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். மனநிலை அப்படிங்கிறது சிற்றின்பத்துல இருக்கும். அந்த சிற்றின்ப மனநிலையை அவருடைய துணை வந்து தூண்ட வேண்டும். அதை தூண்டி அவர்களுக்கு தேவையான அந்த காம இன்பத்தை, காதல் இன்பத்தை வழங்க வேண்டும். இப்ப நீங்க திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த 5 ராசியில ஒரு ராசியை திருமணம் செஞ்சாக்க அன்பாகவும் இருப்பார்கள், உங்களுக்கு ஆற்றலோடு காம இன்பமும் கிடைக்கும். எல்லாமே, அதாவது சரிவிகித உணவுன்னு சொல்ற மாதிரி சரிவிகித வாழ்க்கை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும். இப்ப இந்த ராசிக்காரங்களை விட்டாக்க வேற ராசிக்காரங்களுக்கு அப்படி இல்லையா அப்படின்னா இந்த ஆண்டுக்கு நான் சொல்றேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு ஒரு நேரமும் ஒன்று ஒன்று மாறும். இப்ப துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. காதல் கிரகம்னாவே துலாம் ராசிக்கு வந்து ஸ்பெஷலா வந்து காதல் கிரகம் சுத்துது துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்காரங்க இயற்கையாவே ராஜதந்திரிகள். துலாம் ராசிக்காரங்களை விட்டீங்கன்னா 2 கல்யாணம் கூட பண்ணிடுவாங்க. அதனால துலா லக்னக்காரங்களும் விட்டா 2 கல்யாணம் கூட பண்ணிடுவாங்க. கொஞ்சம் பாதுகாப்பா பார்த்துக்கணும். துலா ராசி தவிர நீங்க திருமணம் பண்ணியிருந்தா பாதுகாப்பானா என்ன, காதலும் அன்பும் தூய காமமும் அவர்களுக்கு தன் இணையர் மூலமாக திருப்திகரமாக இன்பமாக கிடைத்து விட்டால் அவர் இன்னொரு மேரேஜை பத்தி யோசிக்கவே மாட்டாரு. அப்படி இல்லைன்னா மனசுல இன்னொரு கல்யாணம் பண்ணலாமோ, வேற கல்யாணம் பண்ணலாமோ, டைவர்ஸ் பண்ணலாமோ, அதுவோ இதுவோன்னு யோசனை விட்டே இருக்கும். வாய்ப்பு சூழ்நிலை உள்ளவங்க துணிஞ்சு ரெண்டாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க, வேற கல்யாணம் பண்ணிடுவாங்க. இதை கல்யாணத்தை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணமே பண்ணிடுவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க கெட்டவங்கன்னு சொல்லலை துலாம் ராசிக்காரங்களை. அவங்களுக்கு வந்து உறவுகளிலே ஒரு அமைதி உண்டாக வேண்டும் என்றால் காம இன்பம் பெற்றிருக்க வேண்டும். காம இன்பம் பெற்றிருந்தால்தான் நல்லிணக்கம் உண்டாகும். துலாம் ராசிக்காரர்கள் நல்லிணக்கத்திற்கான இடமாக தன் படுக்கை அறையை தேடுகிறார்கள். தன்னுடைய படுக்கை அறை, அதாவது படுக்கை அறை தேடுகிறார்கள்னா இறுதி வந்து படுக்கை அறை. அவங்க வந்து பழகிறதுல அவங்க ஒரு நல்லிணக்கத்தை தேடுகிறார்கள் துலாம் ராசிக்காரங்க 2024ல. உங்ககிட்ட ஒரு பரிசு வாங்கி தர்றதில்ல, பேசுறதுல எல்லாத்தையும் நல்லிணக்கத்தை தேடுகிறார்கள். அதுல கிளைமேக்ஸ் உச்சபட்சம்னு ஒண்ணு இருக்கும் இல்ல, எல்லாத்துக்கும் மார்க் போட்டுக்கிட்டே வந்தோம்னா ஒரு ஒரு குணத்துக்கு மார்க் போட்டுட்டே வந்தா அதுல அந்த பாலின்ப சேர்க்கைன்னு இருக்குல்ல, அதுக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள் துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு. ஒரு பரஸ்பர திருப்தி, பரஸ்பர மகிழ்ச்சி, ஒரு பரஸ்பர சூழ்நிலையை உருவாக்க முடியும் என்று நம்புகிறார்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதனால துலாம் ராசிக்காரரை துணையாக பெற்றவர் அவருக்கு இன்பத்தை கொடுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
ஒரு சீரான அன்பான துணையை யாராவது தேடினால் துலாம் ராசிக்காரங்களை இந்த ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கங்க. அவங்களுக்கு காதலும் இருக்கும், காமமும் இருக்கும், எல்லா வகையிலையுமே வந்து பாலியல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அனுபவிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும், தெய்வீக சிந்தனைகளும் இருக்கும், குடும்பத்தினை பற்றின சிந்தனைகள் இருக்கும், பணம் சம்பாதிக்கணுங்கிற சிந்தனைகள் இருக்கும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணுங்கிற சிந்தனைகளும் இருக்கும். கணவனோ மனைவியோ துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் இருக்கக்கூடியவர் ஏமாற்றுகிறார் என்றால், அதாவது ஏமாத்துறது இல்லை, விலகி போறாருன்னா பாலியல் ரீதியா, காதல் ரீதியா, காமத்தின் ரீதியா ஏதோ அவருக்கு பற்றாக்குறை இருக்கு. பற்றாக்குறை இருந்தா தான் அவர் வேற சேஞ்ச் பண்ணுவார், இல்லைன்னா அவர் சேஞ்ச் பண்ணவே மாட்டாரு. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு காமத்தை அனுபவிக்க வேண்டும், அனுபவித்தே தீர வேண்டும். அனுபவிப்பதால் எனர்ஜி பெற்று தீர வேண்டும். எனர்ஜி டபுள் மடங்காகும் காம இன்பம் பெறுகிற காரணத்தினாலே. அதாவது அது என்ன, உடல்ல போய் தொட்டு உடம்புல வந்து காமம் அனுபவிக்கிறதுனால அது எப்படி அப்படி ஆகும் அப்படின்னா, உடம்புல 33 கோடி தேவர் இருக்காங்க, 33 கோடி செல்கள் இருக்கு. ஒரு ஒரு செல்களும் ஆனந்தப்படும். 5 புலனுமே இன்பம் பெறக்கூடிய ஒரே செயல் காமந்தான் அப்படின்னு நான் சொல்லல. 1101வது திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒந்தொடி கொனே உல கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு, படிச்சு பாருங்க தெரியும் உங்களுக்கு. காமத்து பல்ல மிக முக்கியமான திருக்குறள் அது. 5 புலனும் இன்பம் பெறக்கூடியது காமத்துல மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அப்ப காம இன்பம் நிறைவாக பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்களுமே வந்து எனர்ஜி பெறும். இப்போ செல்கள்னா செல்லுக்கு ஒரு டிஎன்ஏ இருக்கு, அதுக்கு ஒரு மெமரி இருக்கு, இப்போ உடம்புக்கு ஒரு பயோ மெமரி இருக்கு. இப்போ அந்த மெமரி என்ன, பயோ மெமரிக்கு காமம் தீர்ந்துருச்சுன்னா என்ன ஆகும்? பசி தீர்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அடுத்தடுத்து சேவைகள், அடுத்த வேலைகளை பார்க்க போவோம், அடுத்த நல்ல செயல் செய்வோம். இல்லை, காமம் தீரலைனாக்கா காமத்திலேயே எண்ணம் இருக்கும். காமம் தீர்ந்துருச்சுன்னா என்ன ஆகும்? குடும்பத்தை பார்க்க போயிடுவாங்க, வேலை பார்க்க போயிடுவாங்க, வாழ்க்கையில முன்னேற போயிடுவாங்க, அப்படி டெவலப் ஆயிடுவாங்க. அப்போ 33 கோடி செல்களுக்கு வந்து தீனி போடக்கூடிய ஒரு செயல் எதுன்னு கேட்டா அதுதான் காம உறவு, தேக சம்பந்த உறவு அப்படின்னு நான் சொல்லலை. சொல்றதெல்லாம் பல சித்தர்கள், பல ஞானியர்கள், பல வல்லுநர்கள், பல சைக்காலஜி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மக்கள், பலதரப்பட்ட திருக்குறள் வந்து காமத்து பல பல குறள்கள் இருக்கு. பல குறள்கள் சொல்லுது, திருமந்திரம் சொல்லுது, காமசூத்திரா சொல்லுது, இப்படி நிறைய நமக்கு சொல்றாங்க. அது பிராக்டிக்கலாகவும் நம்ம பார்க்கும் பொழுது அறிவியல் ரீதியா, ஆன்மீக ரீதியா, நுட்பமாக நுண்ணறிவு கொண்டு அணுகி பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து ஆமா, அதாவது நம்ம நிறைய பேருக்கு நல்லது சொல்றோம்ல, அப்போ மக்கள் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஆமாங்க, கணவன் மனைவி சிறந்த இன்பத்தை நாங்கள் அனுபவிச்ச பிறகு நாங்கள் நல்லா இருக்கோம், அதுக்கப்புறம் தான் எங்கள் குடும்ப சண்டையே தீர்ந்துச்சு அப்படின்லாம் சொல்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தாந்திரிக் பயிற்சிகள் மூலமா நான் நிறைய பயிற்சிகள் தாந்திரிக் பயிற்சி சொல்லி கொடுத்து அதன் மூலமா கணவன் மனைவி எத்தனை பேர் குடும்பம் ஒற்றுமையா இருக்கு. அதனால காமங்கிறது அது ஒரு பார்ட்டு, அதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். இப்போ எப்படி சாம்பார் வைக்கிறீங்க, அதுலேருந்து பருப்பு எடுத்துட்டா டேஸ்ட் மாறிடும்ல, உப்பு எடுத்துட்டா டேஸ்ட் மாறிடும்ல, எல்லா காய்கறியும் எடுத்துட்டீங்க டேஸ்ட் மாறிடும்ல. இப்போ தண்ணியே ஊற்றலை, இப்போ சாம்பார் வருமா? வராது இல்லை. எல்லாமே தேவை தானே. அதே மாதிரி வாழ்க்கைன்னா அன்பு தேவை, ரொமான்ஸ் தேவை, லவ் தேவை, எல்லாம் பணம் தேவை, வேலை தேவை, தொழில் தேவை, மதிப்பு, பேரு, புகழ், கருணை, ஈகை, இயக்கம் எல்லாமே தேவை. அதில் காமங்கிறது தேக சம்பந்தம், தேக இன்பங்கிறதும் தேவை. இப்போ ஜோதிட ரீதியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள், நிறைய தகவல்கள் சொல்கிறேன், நிறைய எல்லாருமே பார்க்குறீங்க. அப்போ இது எல்லாமே வந்து 100% நம்பகத்தன்மையாக 100% நான் சொல்கிறது சரிதானா அப்படின்னா ஆமாம், 100% சரியானது. எந்த தகவலுமே எங்கேயுமே மாறவே மாறாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் மாறும். அது எப்படின்னா அவங்கவுங்க பிறந்த நேரம் ஜாதகத்தினுடைய அமைப்பின் அடிப்படையில் அவரவருக்கு அதை செப்பரேட்டா. இப்போ நான் துலாம் ராசின்னு சொல்லி சொல்றேன். துலாம் ராசினா கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, ரிஷப ராசினா கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அந்த கோடிக்கணக்கான பேர்ல இப்போ வந்து ஒரு 80% பேருக்கு இது பொருந்தி போயிடும், ஒரு 20% பேருக்கு பொருந்தாதுதான், பொருந்தாது. நான் சொல்ற தகவல் உண்மையா பொய்யான்னா, நான் சொல்ற தகவல் 100% உண்மை. 100% எல்லாருக்குமே பொருந்தி போகுமா அப்படின்னா முக்கால்வாசி பேருக்கு 100% அப்படியே பொருந்தி போகும். சிலருக்கு மட்டும் மாறும், சிலருக்கு மட்டும் மாறி. அது தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியும். நாளைக்கு வந்து இந்த 2024 தொழிலில் யார் நல்லா இருப்பாங்க, எந்த ராசிக்காரங்க, 2024 யாரெல்லாம் கல்யாணம் பண்ணணும், யாரெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, இப்படி ஒரு ஒரு வீடியோக்கெல்லாம் வெளியாக போகுது. அதெல்லாம் பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு பலனடைங்க. காம இன்பத்தை இந்த இன்னைக்கு சொல்லிக்கக்கூடிய 5 ராசிக்கு காம இன்பத்தை அவரது இணையர் வழங்க வேண்டும். இதுவரை நீங்கள் சரியான, நீங்கள் திருமணம் பண்ணலை அப்படின்னா சரியான இணையரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிக்கும், நன்றாக இருக்கும்.